நம்ம எல்லாருக்குமே நல்லவனாக வாழணும் அப்படிங்கிறத விட நல்லவங்க பேர் வாங்குறது எல்லாத்துக்குமே ரொம்ப ஆர்வம் உண்டு. அப்படி நல்லவனா பேர் வாங்கினா சில விஷயங்கள் செஞ்சாலே போதும். ஃபஸ்ட்டு பிறர் உணர்வுகளை மதிக்கணும். அவங்களோட துக்கம் சந்தோஷத்தை பங்கெடுத்துக்கிறணும். அவங்க கூட சேர்ந்து அழணும், சிரிக்கணும், எல்லாமே அவங்களோட உணர்வுகளை வந்து மதிக்கணும் நம்ம. அப்புறம் பொறுமை ரொம்ப முக்கியம். நமக்கு இல்லாத போகிற விஷயம் பொறுமை தான். எதுக்கு எடுத்தாலும் நமக்கு கோவம் வந்துடுது. அந்த மாதிரி கோவம் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் பொறுமையை கையாண்டோம் அப்படின்னாக்கா மற்றவங்க நம்மகிட்ட ரொம்ப ஈஸியாக அணுவாங்க. இல்லாட்டா அவன் கோவக்காரப்பா அப்படின்னு மட்டும் விலகிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் பொறுமை கையாள ட்ரை பண்ணுங்க. அப்புறம் பொறுப்புணர்ச்சி. பொறுப்புணர்ச்சிங்கிறது நம்ம ஒரு பொறுப்பில் இருக்கோம் அப்படின்னா ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா நீங்கள் தவறுக்கு பொறுப்பேற்றுக்கணும். அதாவது நீங்கள் உங்கள் மூலம் தவறு தான் நீங்கள் பொறுப்பேற்றுக்குங்க, தட்டி கழிக்கக்கூடாது. உங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்கவும் கூடாது. தவறுகள் நடந்தால் அதை விட்டு விலகவும் கூடாது. பொறுப்பேற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறந்த தலைமை பண்புமே கிடைக்கும். அப்புறம் மன்னிக்கக்கூடிய குணம் ப்ளஸ் தயாட குணம், இறக்க குணம்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்காக நாம் இறக்கப்படணும். ஒருத்தர் மற்றவங்களை பார்த்து அந்த இறக்க குணம் இருந்தாலே பிறகு நம்மளை மதிப்பாங்க. அதே மாதிரி மன்னிக்கிற குணமும், ஒருத்தர் செய்கிற தவறு நம்ம மன்னிக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும், சாரி தண்டிக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் மன்னிச்சோம் அப்படின்னாக்கா நம்ம மேலே ஒரு மரியாதை எல்லாத்துக்கும் வரும். எல்லாத்துக்கும் மேலாக மற்றவங்க சொல்கிறத கவனிங்க. அவங்களுடைய கருத்துக்களுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க. உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நீ போ, உனக்கு என்ன தெரியும், அந்த மாதிரி பேசாமல் அவங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்து பாருங்க. மற்றவங்க விரும்புவது மட்டும் இல்லாமல் அவர் நல்ல இருப்பா, நம்ம சொல்கிறத கேட்பாருப்பா, பொறுமையாக டீல் பண்ணுவார்ப்பா, இந்த மாதிரி சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன்.